Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற இன்ஃபர்மேஷன் நம்ம டிப்ஸ் பற்றி கிடையாது. மேல் ஃபீமேல் fertility இன்ஃபர்டிலிட்டி எந்த டிப்ஸுமே கிடையாது. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். என்னென்னா, நம்ம ஃப்ரெண்ட் ரீசெண்டாக நம்ம சேனலில் சில டிப்ஸை பார்த்தா அவங்க என்கிட்ட கொஷின் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க ஒர்க்கிங்கில் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டும் ஒர்க்கிங்கில் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு சில நீங்கள் சொன்ன டிப்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ நீங்கள் எனக்கு சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு 3 ஐட்டம் மட்டும் கேட்டிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன், ஓகே நான் உங்களுக்கு அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அப்போது வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னென்னா, இப்போ அனிதா, அந்த அவங்க பேர் வந்து அனிதா. ஸோ இப்போ அனிதா மாதிரியே நிறைய பெண்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் ரீசெண்டாக வந்து மேரிடானவங்க, இல்லை அந்த பக்குவம் தெரியாமல் அந்த டிப்ஸை எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் பல பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம சேல் பண்ணலாம் என்ன அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதற்கானது தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம சேனலில் ஃபர்டிலிட்டிக்கான டிப்ஸு என்னென்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு 10 டிப்ஸாக வந்து நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ப்ராடக்டை என்னென்ன ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ணுறதுன்னு அந்த ப்ராடக்டோட லிஸ்ட்டை மட்டும் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதோடைய குவான்டிட்டி வந்து எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து நீங்கள் சொல்லலாம். என்னென்ன இப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நம்ம சேனலில் வந்து சேல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது Female fertility. ஃபீமேல் ஃபர்டிலிட்டிக்கு என்னென்ன ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றினான ஒரு ப்ராடக்ட்ஸாக இது. ஃபஸ்ட்டு முளைக்கட்டின வெந்தயம், முளைக்கட்டின கம்பு, முளைக்கட்டின கேப்பை, இழந்த இலை பொடி, மலைவேம்பு, பூண்டு லேகியம், கருவேப்பிலை பொடி, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், பட்டை பொடி மற்றும் மிக்சடு சீட்ஸ், கருஞ்சீரகம் பொடி. இது எல்லாமே இப்போ நம்ம சேனலில் சேல் பண்ண போகிறோம். இதில் முக்கியமாக ஆண்களுக்கு உரித்தானது ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஸ்பெர்ம் குவாலிட்டியாக இருக்குது, பட் அந்த மோட்டிலிட்டி தன்மை குறைவாக இருக்குது. இதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில நேரத்தில் ஆசோஸ்பெர்மியம்பாங்க, இன்னும் ஒரு சில இடத்துல வந்து அசிட்டோஸ்பெர்மியம்பாங்க. அந்த ஸ்பெர்ம் வந்து நல்லாயிருக்கும், பட் அந்த ஊர்ந்து செல்லும் திறன் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு முளைக்கட்டின கம்பு, முளைக்கட்டின ராகி, அத்தி பழங்கள் இது அனைத்தையும் வந்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து ஷேர் பண்ணுவேன். இது த்ரூ வயா மெயில் மூலமாக வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக உங்களுக்கு என்னென்ன குவான்டிட்டியில் என்னென்ன ஐட்டம் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு சொல்லலாம். இந்த ஐட்டம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு கனெக்ட் பண்ணுறப்ப எந்த குவான்டிட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கான ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதோடு சேர்த்து ஷிப்பிங் ஷிப்பிங் சார்ஜு வந்து நம்மளுக்கு தனி. ஏன்னா ஒவ்வொரு ஊர் பொறுத்து நம்ம ஷிப்பிங் சார்ஜ் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் ஷிப்பிங் சார்ஜ் தனி. ஸோ இந்த ஐட்டம்ஸில் உங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் வேணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பின் பண்ணுங்கள். இப்போ நம்ம அனிதா நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறது என்னென்னா, முளைக்கட்டின வெந்தயம், கருவேப்பிலை பொடி மற்றும் இழந்த இலை பொடி கேட்டிருக்காங்க மூணுமே. அனிதா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் ஒரு எல்லாமே வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் மழையாக இருக்கிறனால அது கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆகுது எனக்கு. உங்களுக்கு வித்தின் 3 to 5 டேஸில் உங்களுக்கு அது கண்டிப்பாக டெலிவரி ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கும் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.